Hello friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் இப்போ பாருங்கள், இந்த வெயிலுக்கு ஏற்ற வந்து ஒரு liquid fertilizer தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். நம்ம வீட்டில் இருந்த பொருளை வச்சு நம்ம வந்து தயாரிக்கலாம். ரொம்ப நாளாகிடுச்சுங்க நான் இது மாதிரி உரம்லாம் தயார் பண்ணி செடிக்கு கொடுத்து. இந்த வெயில்னாலாம் வந்து நான் எதுவுமே உரமே அந்தளவுக்கு கொடுக்கல. இப்போ தான் நான் வந்து ஃபஸ்ட் டைம் கொடுக்க போகிறேன். இங்கே பாருங்கள், இது வந்து நம்ம அரிசி கழுவுன தண்ணி எடுத்துட்டேன். அதிலே வந்து கொஞ்சம் புளிச்ச மாவு இருந்தது, அப்புறம் புளிச்ச மோர், அதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்துட்டு அது கூடயே வந்து ஒரு கால் கிலோ பக்கமாக வந்து ஒரு நாட்டு சக்கரை எடுத்துருக்கிறேன். நாட்டு சக்கரை இல்லைன்னா வெல்லம், நீங்கள் அதை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ என்கிட்ட வந்து நாட்டு சக்கரை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருந்தது, அதனால் அதை யூஸ் பண்ணிக்கிறேன். ஒரு கால் கிலோ பக்கமாக நம்ம போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு, இங்கே பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். ஒரு டூ டேஸ்க்கு அப்புறம் நம்ம எப்படி இருக்குதுன்றதை பார்க்கலாம். இது நல்லா புளிச்சு வரும். புளிச்சு வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு டூ டேஸ்க்கு அப்புறம் பார்க்கலான்னு பார்த்தேன், டைம் இல்லாதனால அப்படியே விட்டுட்டேன். ஒரு ஒன் வீக் ஆகிடுச்சுங்க இது வச்சு நம்ம பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா புளிச்சு போய் சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த லிக்விட் நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு செடிக்கு தண்ணி நிறைய கலந்து செடிக்கு வந்து நம்ம ஊற்றி விட்டுக்கலாம். இந்த நாட்டு சக்கரை போடவும் நிறைய நுண்ணுயிர் பெருக்கத்தை வந்து நம்ம செடிகளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த மண் வந்து நம்ம பழைய மண்ணே வந்து நமக்கு வந்து புதுப்பித்து கொடுக்கும். இந்த நாட்டு சக்கரைலாம் நம்ம போடும்போது, தண்ணியை ஊற்றும் போது அந்த மண்ணில் இருக்கிற நுண்ணுயிரெலாம் வந்து நல்லா வந்து பெருக்கத்தை கொடுத்து செடி வளர்ச்சிக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இதை நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இன்றைக்கி வந்து எனக்கு அரிசி கழுவுன தண்ணி, கொஞ்சம் புளிச்ச மாவெல்லாம் இருந்தது கொஞ்சம், அதெல்லாம் வந்து அலசி எடுத்துன்னு வந்து இப்போ அதையும் சேர்த்து கலந்து நான் வந்து செடிக்கு ஊற்றி விடுறேன். இப்போ நிறைய நம்ம வந்து தண்ணி நிறைய கலந்து நம்ம எல்லா செடிக்குமே நம்ம ஊற்றி விடலாம். நம்ம தோட்டத்தில் இப்போ செடிகள்லாம் பார்த்திங்கன்னா பூச்செடி தான் நிறையா இருக்குது. காய்கள்லாம் இதுக்கப்புறம் தான் விதைகள்லாம் போடணும். ஆடி மாதம் வரும்போது நம்ம ஆடி பட்டத்துக்கு போட்டுக்கலாம். இப்போ மஞ்சள்லாம் போட்டு விட்டுருக்குறோம். அதெல்லாம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் முளைச்சி வருது. இந்த வாட்டி நமக்கு வந்து ரொம்ப லேட்டாக தான் வருது. பாருங்கள், சூப்பராக வந்து எல்லா செடிக்குமே நான் ஊற்றிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். செடி இப்போ நல்லா தண்ணி விட்டு நல்லா கலந்து எல்லா செடிக்குமே ஊற்றி விட்டுட்டேன். இப்போ நம்ம தோட்டத்தில் பாருங்கள், கத்திரிக்காய் மட்டும் ஒரு மூணு தொட்டியில் வந்து கத்திரிக்காய் செடி வந்து நாற்று நட்டு விட்டேன். இப்போ நல்லா வளர்ந்து வருது. வெண்டை, மிளகாய் இதெல்லாம் நம்ம வந்து இப்போ போடணும். இதுக்கப்புறம் இப்போ நித்தியமெல்லாம் கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா சூப்பராக வளர்ந்து வருது. இந்த உரத்தை வந்து நம்ம ஈஸியாகவே நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். புளிக்க வச்ச தண்ணி, அரிசி கழுவுன தண்ணி, மோர், புளிச்ச மாவு இதெல்லாம் க இருந்ததுன்னா நம்ம கலந்து விட்டுட்டு நம்ம போட்டுக்கலாம். மாடியை பாருங்கள், இப்போ கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கும் போயிட்டுருக்குது. சில தொட்டிலாம் வந்து செடியெல்லாம் வீணானதுனால இப்போ எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆடிப்பட்டத்துக்கு ரெடி ஆகலாம். என் தோட்டம் இப்போ இந்த நிலைமையில தான் இருக்குது. இன்னும் வந்து ஒரு ஒன் வீக் அப்புறம் பாருங்கள், எந்தெந்த செடிகள்லாம் விதைகள்லாம் நான் போடுறேன் அப்படின்றத நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இப்போ நம்ம ஆடிப்பட்டத்துக்கு என்ன விதைகள்லாம் போடலான்னா அடிப்படை காய்கறி எல்லாமே போடலாம். கத்தரி, வெண்டை, மிளகாய், கொத்தவரை எல்லாமே போடலாம். நான் வந்து போடும்போது உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன்.